வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்களோடு கார்த்திகை தீப திருநாள் வரக்கூடிய மூன்றாம் தேதி வர இருக்கு. நிறைய பேருக்கு போன வருஷத்துல நடந்த ஒரு நிகழ்வு சம்பந்தமா உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. கார்த்திகை தீப திருநாள் இரண்டு வகையா வரலாறு இருக்கு. ஒன்று வந்து ஒரு மிகப்பெரிய மன்னர், சிவபக்தர், அவருக்கு இறைவன் தீப உருவத்தில், அதாவது அவருக்கு ரொம்ப வந்து உடம்புக்கு முடியாம போனப்போ நெய் தீபம் அகல் விளக்குல ஏற்றும் போது அந்த அந்த தீபத்தினுடைய ஒளியில் சிவபெருமான் காட்சி கொடுத்து அந்த நோயை தீர்த்த ஒரு வரலாறு இருக்கு. அதை அடுத்து சிவபெருமான் விஷ்ணுக்கும் பிரம்மா அவர்களுக்கும் தீப ஒளியில் காட்சி கொடுத்த வரலாறும் இருக்கு. திருவண்ணாமலையில தீபம் ஏத்துன உடனே நம்ம வீடுகள்ல தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிடுவோம். திருவண்ணாமலையில தீபம் எரிந்த உடனே நம்ம வீட்டுல எத்தனை விளக்குகள் ஏற்றணும், அப்புறமா சாயந்தரம் எத்தனை விளக்குகள் ஏற்றணும், இப்படிப்பட்ட நிறைய கேள்விகள் இருக்கு. அதையும் தவிர்த்து ஒவ்வொரு முறையும் கார்த்திகை மாதம் விளக்கு ஏற்றிய பலனே கிடைக்காத நிறைய குடும்பங்கள் நம்ம பார்க்க முடியுது. அதை பத்தின ஒரு விளக்க பதிவு தான் இது. திருவண்ணாமலையில காலையிலே பரணி தீபம் ஏற்றிடுவாங்க. ஏற்றி முடிஞ்ச உடனே நம்ம பூஜை அறையில குத்து விளக்கு வந்து நம்ம கண்டிப்பா ஏற்றி ஆகணும். அதுக்கு பிறகு மாலை, மாலையில அங்க விளக்கு ஏற்றிய பிறகு நம்மளும் வீட்டுல விளக்கு ஏத்துறோம். இந்த விளக்குல இப்ப என்ன ஆகுதுன்னா, சில கார்பரேட் கம்பெனிகள் நிறைய வந்து, சில இல்லை நிறையவே வந்து என்ன ஆயிடுக்குன்னா, தண்ணி ஊத்துனா விளக்கெரியும். இப்ப நான் சில தமிழ்லாம் காமிக்கிறேன், அதை பாருங்க, உங்களுக்கு புரியும். தண்ணி ஊத்துனா விளக்கெரியும். அப்புறம் அந்த தீபத்துல வாசனை திரவியங்கள் கலந்து அதுல தண்ணி ஊத்துனீங்கன்னா வீடே மணக்கும், வீடு வந்து தெய்வ கடாட்சமா இருக்கும், அவ்வளோ மனத்தோட இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விலையை நிர்ணயிச்சு உங்க எல்லாருக்கிட்டையும் அதை விற்பனை பண்றாங்க. நீங்களும் என்ன பண்றீங்கன்னா, கார்த்திகை தீபம் ஏற்றும் போது மழை வந்துருது அப்படிங்கிற காரணத்தினால உடனே அந்த தீபத்தை நம்ம ஏத்திடுவோம் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ கிராமங்கள்லையும் பரவி இருக்கு. மொதல் நகரத்தார்கள் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ கிராமங்கள்லையும் அதே விஷயத்த ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. மழை பெஞ்சேன்னா வெயில் அடிச்சேன்னா கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டோம்னா என்ன செலவு மிச்சம், எல்லாமே செலவு மிச்சம். ஆக விளக்கு எரிஞ்ச மாதிரி ஒரு போட்டோ video எடுத்துட்டோம்னா சரியா போயிடுச்சு. அந்த மாதிரி பண்ணாதீங்க. போன முறை இதே மாதிரி சில குடும்பங்களுக்கு நான் விளக்கமா சொன்னேன், வாக்கு கேட்டு வந்தவங்க கிட்ட, அந்த மாதிரி விளக்குகள் ஏற்றக்கூடாது, அப்படி ஏத்துனா வீட்டுல விருத்தி இருக்காது. நம்ம ஏற்றக்கூடிய விளக்கின் ஒளியில தெய்வத்தினுடைய பேரருள் நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கணும். நம்ம குடும்பத்துக்கு பரிபூர்ண அருளாசி கிடைக்கும் போது நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய கெட்ட வினைகள் எல்லாம் அகன்று நல்வினைகள் நிறைந்து இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனா அவர்கள் அதையெல்லாம் கேட்காம எளிமையாக வெறும் தண்ணி ஊத்துனா எரியிற விளக்குகளை நிறைய வாங்கி வச்சு நல்லா மாடி நிறைய அந்த விளக்குகளை ஏற்றி பூஜை அறையில ஏத்தின்னு எல்லாத்துலையும் ஏற்றி என்ன மிச்சமாச்சுன்னு ஹாப்பியாக இருக்கும்போது வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. அதே நபர்கள் என்னிடம் ஓடி வந்து சொன்னதை நான் கேட்ட பிறகுதான் இந்த ஒரு விளக்கப்பதிவை நான் கொடுக்குறேன். அம்மா இப்படியெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு. நம்ம ஏற்றக்கூடிய விளக்கின் ஒளியில குலதெய்வத்தினுடைய பேரருளும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளையும் படைத்த பேர் இறைவன் ஈசனினுடைய பேரருளும் நமக்கு நிறைஞ்சு கிடைக்கணும். நம் இஷ்ட தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கணும். ஆக மண் அகல் விளக்கு மட்டும்தான் எடுத்துக்கணும். மண் அகல் விளக்க முதல் நாள் நம்ம புதுசாக வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் நீரில் நனைச்சிட்டு அந்த மறுநாள் எடுத்து காய வச்சு அந்த விளக்குல தான் வந்து கண்டிப்பாக விளக்கு ஏத்துறதுக்கு நல்லெண்ணெய் பயன்படுத்தி விளக்கேற்றணும். முடிஞ்ச வரைக்கும் பஞ்சு திரி கூட பயன்படுத்தலாம். இந்த மாதிரி விளக்கேற்றும் போது தான். அப்புறம் இன்னொரு முறையும் இருக்கு, அம்மா எத்தனை விளக்கு தான் ஏற்றணும் ஒரு வீட்டில் அப்படின்னு சொல்லி குறைந்தது இருபத்தேழுன்னு சொல்றாங்க. வீடு சின்ன வீடா இருக்கு, இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம், எங்களால் நிறைய ஏற்ற முடியாதுமான்னு கவலைப்படுறவங்க மூன்று விளக்காவது வாசல்ல ஏற்றி வைக்கணும். வீட்டுக்குள்ள குத்து விளக்கு ஏற்றி வைக்கணும். வெளியில மண் அகல் விளக்கு ஒரு மூன்றாவது குறைந்தபட்சம் ஏற்றி வச்சே ஆகணும். அடுத்து இல்லைம்மா எங்களுக்கு இடமெல்லாம் இருக்கு, நாங்கள் எவ்வளவு அப்படிங்கும்போது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உகந்த இருபத்தேழு விளக்குகளாவது நம்ம கண்டிப்பாக ஏற்றி ஆகணும். ஆக கார்த்திகை மாதம் விளக்கேற்றி நம் வீட்டிற்கு இறைவனை அழைத்து நம் வீட்டில் இருக்கக்கூடிய துன்பங்களை அகற்றி இன்பங்களை பெறுவதற்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த அரிய வாய்ப்பை இந்த கார்ப்பரேட்டு கம்பெனிகளோட ஒரு சூட்சம வேலையில சிக்கிக்கிட்டு ஏதோ நம்ம ஒரு பெருமைக்காக ஒரு கலர் கலராக எரியிற விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுக்குவாங்க. தண்ணி ஊற்றுனா கலர் கலராக எரியும். அதெல்லாம் ஏற்றி வைக்காம கண்டிப்பாக மண்ணகல் விளக்கு வாங்கி நீரில் ஊற வச்சு எடுத்து தொடச்சி பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி வீட்டில் விளக்கேற்றி பாருங்க. இந்த கார்த்திகை தீபத்தினுடைய முழு பலனும் பேரருளும் உங்கள் எல்லாருக்கும் நிறைந்து கிடைக்கும். சரியா? இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.